தமிழ் சினிமாவில் எப்போதுமே Thyagaraja Bhagavathar, P.U. Chinnappa, MGR Sivaji, Rajini Kamal, Vijay Ajith என இரு துருவ நடிகர்கள் ஒவ்வொரு காலகட்டத்திலும் உருவாகினார்கள். ஆனால் இன்னும் விஜய் அஜித்துக்கு பிறகு யாரும் அப்படி ஒரு வலுவான போட்டியாளர்கள் அமையவில்லை என்றாலும் உருவாகி கொண்டு இருக்கிறார்கள். அதே சமயம் ரஜினியும் கமலும் இணைந்து பல படங்களில் நடித்திருக்கிறார்கள். ஆனால் எம்ஜிஆரும் சிவாஜியும் சரி, அஜித்தும் விஜயும் சரி, ஒரே ஒரு படத்தில் இணைந்து நடித்ததோடு நிறுத்தி கொண்டார்கள். அஜித் விஜய் காலகட்டம் வேறு, அதனால் அவர்கள் இணைந்து நடிக்க விரும்பாமல் ஒதுங்கி கொண்டார்கள். ஆனால் எம்ஜிஆர் சிவாஜி காலகட்டத்தில் இவர்களை இணைந்து நடிக்க முடிவு செய்ய வைப்பது கதையாகத்தான் இருந்தது. அப்படி எம்ஜிஆரும் சிவாஜியும் இணைந்து நடித்த ஒரே படம் கூண்டுகிளி மட்டுமே. ஆனால் அந்த படத்துக்கு பிறகு அவர்கள் இருவரும் வேறு எந்த படத்திலும் இணைந்து நடிக்கவில்லை. காரணம், கூண்டுகிளி படத்திற்கு கிடைத்த மிகப்பெரிய தோல்வி. 1954இல் எம்ஜிஆர் சிவாஜியை ஒன்றிணைத்து பிரபல இயக்குனர் TR Ramanna என்பவர் கூண்டுகிளி படத்தை இயக்கினார். இரு பெரிய நடிகர்களை இணைத்து நடிக்க வைக்கிறோமே, கதை கொஞ்சம் கமர்ஷியலாக இருக்க வேண்டுமே என அவர் நினைக்காமல், நண்பர்கள், நண்பர்களுக்குள்ளான துரோகம், ஒரு நண்பனின் மனைவி இன்னொருவரின் காதலி என சராசரி ஹீரோக்கள் நடிக்கும் கதையாக தேர்வு செய்ததால் அந்த படம் மிகப்பெரிய தோல்வியை தழுவியது. அதே சமயம் ஓரளவுக்கு அந்த படம் ஓடியிருக்க வாய்ப்பு கொஞ்சம் இருந்தது. ஆனால் அதே நாளில் வெளியான தூக்கு தூக்கி திரைப்படம் கூண்டுக்கிளியை கூண்டை விட்டு வெளியே வரவிடாமலேயே செய்துவிட்டது. காரணம், தூக்கு தூக்கி படத்தில் லலிதா, பத்மினி, ராகினி என்ற நாட்டிய சகோதரிகள் மூவரும் ஒன்றிணைந்து நடித்திருந்தனர். அது மட்டுமல்ல, அதில் கதாநாயகனாக சிவாஜி கணேசன் நடித்திருந்தார். இந்த பக்கம் கூண்டுகிளியிலும் அவர் இருந்தார், தூக்கு தூக்கியிலும் அவர் இருந்தார். கூண்டுகிளி அவரை கைவிட்டாலும் தூக்கு தூக்கி திரைப்படம் அவரை கொஞ்சம் மேலே தூக்கிவிட்டது. அந்த வகையில் குப்புற விழுந்தாலும் சிவாஜிக்கு மீசையில் மண் ஓட்டவில்லை என்கின்ற கதையாக ஒரு வெற்றி கிடைத்துவிட்டது. தூக்கு தூக்கி படத்தை RM Krishnasamy என்பவர் இயக்கியிருந்தார். இந்த படத்தின் வெற்றிக்கு சிவாஜி பத்மினி ஜோடியின் நகைச்சுவையும் இனிய பாடல்களும் தான் காரணம். குறிப்பாக பத்மினி இந்த படத்தில் கதாநாயகியாக நடித்ததுதான். ஆனால் கூண்டுகிளியில் பத்மினி கதாநாயகியாக நடித்திருந்தால் நிச்சயம் அந்த படம் ஓரளவுக்கு வெற்றி படமாக அமைந்திருக்கும். காரணம், அது சோகப்படம் என்றாலும் கூட பத்மினியின் சோகம் ரசிகர்களுக்கு பிடித்த ஒன்று. அது ரசிகர்களை வசீகரித்திருக்கும். ஆனால் சில காரணங்களால் கூண்டுகிளியில் அவ்வளவு பெரிய அறிமுகமே இல்லாத PS Saroja என்பவர்தான் கதாநாயகியாக நடித்தார். இந்த படத்தின் தோல்வியால் இனி நாம் இணைந்து நடித்தால் இப்படித்தான் அடுத்தடுத்த படங்களும் தோல்வி பெறுமோ என்ற எண்ணத்தில் இருவரும், குறிப்பாக எம்ஜிஆர் தனியாக நடிக்க வேண்டும் என்கின்ற முடிவை எடுத்தார். ஆனால் சிவாஜி அது பற்றி கவலைப்படவில்லை. அவர் அதற்குள் அடுத்த பல படங்களில் ஜெமினி கணேசன், முத்துராமன் என பலருடன் இணைந்து கூட்டணியாக நடித்தார். ஆனால் இந்த கூண்டுகிளி மட்டும் வெற்றி பெற்று இருந்தால் தமிழ் சினிமா ரசிகர்களுக்கு எம்ஜிஆர் சிவாஜி கூட்டணியில் இன்னும் பல படங்கள் கிடைத்திருக்கும் என்பது உண்மை.